செங்கல்பட்டு அருகே சிப்காட் தொழில் பூங்காவில் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் ஆண்டிற்கு பத்து லட்சம் மரக்கன்றுகள் நடும் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் சிறுசேரி சிப்காட் தொழில் பூங்காவில் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடும் என்ற தலைப்பில் சிப்காட்டில் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்று. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் சிறுசேரி சிப்காட் தொழில் பூங்காவிற்கு அரசால் வழங்கப்பட்ட நூற்று பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஐந்து ஏக்கர் நிலத்தை நீதிமன்றம் உத்தரவின்படி தனிநபர் ஆக்கிரமிப்பு நபரிடமிருந்து அந்த நிலத்தை மீட்டெடுத்து ஒரு லட்சம் மரக்கன்றுகளை நடும் என்ற தலைப்பில் அந்த இடத்தில் ஐநூறு மரக்கன்றுகள் நடப்பட்டன. அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இந்த மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் சிறுசேரி சிப்காட் பூங்காவில் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. சிப்காட் நிறுவனம் நீடித்து நிலை பெறத்தக்க வகையிலான வளர்ச்சியினை ஊக்குவிப்பதற்கு சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற வகையில் தொழிற்பூங்காக்கள் விளங்கிட ஏற்கனவே லட்சம் கணக்கில் மரக்கன்றுகள் வனத்துறையினர் மூலம் சிப்காட்டின் திறந்தவெளி பகுதிகள் மற்றும் சாலையோரங்கள் செய்யப்பட்டுள்ளது. மரக்கன்றுகள் சிறுசேரி தொழில் பூங்காக்களின் முன்னோடி திட்டமாக இந்த திட்டம் செய்யப்பட்டுள்ளது. ஒரு ஆண்டிற்கு பத்து லட்சம் மரக்கன்றுகளை நடுவதை இலக்காக கொண்டுள்ளது. நிகழ்ச்சியில் பேசிய சிப்காட் திட்ட அலுவலர் முகமது நிஜாமுதீன், சிறுசேரி சிப்காட்டிற்கு அரசால் வழங்கப்பட்ட தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்தவர்களிடமிருந்து இழுத்து மீட்டு அதில் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடும் என்ற தலைப்பில் ஐநூறு மரக்கன்றுகள் நடப்பட்டன. மேலும் ஆண்டிற்கு பத்து லட்சம் மரக்கன்றுகள் நடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளோம் என்று அவர் கூறினார்.
அவர்களாலும் துவங்கி வைக்கப்பட்டு கிட்டத்தட்ட அனைத்து சிப்காட் பார்க்குகளிலும் மரக்கன்றுகள் நடப்பட்டு இன்று ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளன. இதில் ஒரு பெருமை என்னவென்றால், நம்ம சிப்காட் சிறுசேரியில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மரக்கன்றுகள் தொழில்நுட்ப காரணமாக அனைத்து எம்ப்ளாயீஸ், அதாவது ஐடி தொழிலாளர்கள், பேங்க் எம்ப்ளாயீஸ், எங்கள் சிப்காட் அனைவரும் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியாக நமது அரசால் அபகரிக்கப்பட்ட நிலத்தில் மீண்டும் கொண்டு வருவதற்காக அந்த இடத்தில் செலக்ட் செய்யப்பட்டு அதில் மாவட்ட ஆட்சியர் முன்னிலையிலும் காவல் கண்காணிப்பாளர் முன்னிலையிலும் ஐநூறு மரக்கன்றுகள் நடப்பட்டு இன்று நிலங்கள் நமது பேருக்கு உரிமையாக்கப்பட்டு விட்டது. அதுவும் அந்த ஐநூறு மரக்கன்றுகளும் அனைத்து தொழிலாளர்களுக்கும் தத்து செய்யப்பட்டு அந்த ஐ ஒரு எம்ப்ளாயி ஒரு மரம் என்ற புதிய திட்டத்தின் மூலம் இந்த சிப்காட் சிறுசேரியில் உள்ள அனைத்து தொழிலாளர்களுக்கும் ஒவ்வொரு மரமும் தத்து செய்யப்பட்டு அவர்கள் பராமரிப்பு கொண்ட அளவுக்கு இந்த கிரீன் கேபிட்டலை கொண்டு வரக்கூடிய ஒரு புதிய முயற்சி நம்மால் உருவாக்கப்பட்டுள்ளது.